புலிகளிடம் இந்த கோட்டை இருந்தது. இந்த கோட்டையில புலிகள் வந்து கைப்பற்றி வச்சிருந்தாங்க. இதுதான் சிறைச்சாலை. இங்க பா ஏய் அங்க பாருங்க, அங்க பாருங்க, பாம்பு. பிரிட்டிஷ்காரங்க இந்த இடத்துல தூக்கில போட்டாங்க. இது வந்து ஒரு தூக்கு மேடை. இங்க பாருங்க, இங்க ஒரு கிணறு இருக்கு. இந்த கிணறுக்கு பேர் வந்து துலா கிணறு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நான் இலங்கையில யாழ்ப்பாணத்தில் இருக்கேங்க, அதாவது ஜஃப்னால வந்திருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம இந்த யாழ்ப்பாணத்தோட கோட்டையை பத்தி வந்து பார்க்க போறோம். மிக பிரம்மாண்டமான நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட நிறைய இடங்கள் இருக்கு. அதை எல்லாத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்க பாருங்க, இது அவ்வளவுதான். இது அப்படியே கடல், சரிங்களா? இந்த யாழ்ப்பாணத்தோட அழகே வந்து இந்த கோட்டை தான் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் அந்த கோட்டை. மிக பிரம்மாண்டமான ஒரு கோட்டைங்க. இதுதான் கோட்டையோட ஒரு என்ட்ரன்ஸ் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. உள்ளுக்குள்ள போறதுக்கு டிக்கெட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ரெண்டு டிக்கெட்டு.
இந்தியா.
ஆ, நான் ஒருத்தர் இந்தியா, அவங்க ரெண்டு பேரும் இலங்கை. நம்ம உள்ளே போகிறதுக்கு எடுத்த டிக்கெட் இதுங்க. கிட்டத்தட்ட நம்ம வெளிநாட்டவர், ஆனால் இந்தியா அப்படின்னா ரெண்டரை டாலர் தான் வந்து வாங்குறாங்க. நீங்கள் யூரோப் கண்ட்ரிஸ் மற்ற கண்ட்ரியாக இருந்தீங்கன்னா அஞ்சு டாலர் வந்து உங்களுக்கு வந்து வாங்குவாங்க. இலங்கையர்னா வெறும் ஐம்பது ரூபா வந்து டிக்கெட்டு. டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிட்டு இருக்கோங்க. இப்போ பாருங்க, இது வந்து கிட்டத்தட்ட இது இதுதான் உள்ளே வரக்கூடிய வாசல், சரிங்களா? இந்த இடம் பாருங்க, ஒரு அடுக்கு பாதுகாப்பு மாதிரி வந்து வச்சிருக்காங்க. இங்கேருந்து யாராவது மறைமுகமாக வந்தாங்கன்னா தாக்குறதுக்காக மிக நிறைய பாதுகாப்பு அம்சங்களை கொண்ட ஒரு கோட்டையாக வந்துருக்குங்க. இந்த வாசல் பாருங்க, இந்த வாசல் பேர் வந்து ராஜவாசல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம உள்ளுக்குள்ள போய்கிட்டு இருக்கோம். சரி, இந்த கோட்டையோட பரப்பளவு எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டு ஏக்கர். இதாவது இலங்கையிலேயே இரண்டாவது மிகப்பெரிய ஒரு கோட்டையா வந்து இதை வந்து சொல்றாங்க. இப்போ இதோட வரலாறு வந்து பார்க்கலாம். இந்த கோட்டை முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அந்த செங்கற்கள் இதெல்லாமே வந்து கிடக்கு. நிறைய இங்கே பச்சோந்திகள், ஓணம்லாம் நிறைய இருக்குங்க. இந்த கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். எப்படி கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா இங்கே பாருங்க, இது எல்லாம் நம்ம ஊரில் வந்து கருங்கற்களை வச்சு வந்து பண்ணுவாங்க. இங்கே கருங்கற்கள் அதிக அளவில் வந்து இல்லை. இது எப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா இங்கே பாருங்க, இது எல்லாமே இந்த முருங்கைக்கல் பாறை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம பவளப்பாறைகளை வச்சு இது முழுக்க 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 கட்டப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு அறை. இங்கே எக்கச்சக்கமான ஜெயில் இருக்குங்க, நிறைய சிறைச்சாலை இருந்திருக்கு. இது வந்து நம்ம வரிசையாக வந்து சொல்றேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறாவது காலகட்டத்தில் சங்கிலி அப்படிங்கிற ஒரு மன்னர் நல்லூரை தலைமையிடமாக வச்சு ஆட்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறார், சரிங்களா? இன்னைக்கு இந்த நல்லூர் கந்தசுவாமி கோயிலுங்கிறது ரொம்ப ரொம்ப உலக ஃபேமஸ் பண்றது. இன்னைக்கு மட்டும் இல்லை, பழங்காலம் தொற்று அந்த முருகன் கோயில் மிக மிக முக்கியமான ஒரு கோயில். சங்கிலி மன்னன்ட்ட இந்த போர்த்துகீசியர்கள் வந்து வர்றாங்க. நாங்கள் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா இந்த இல இலங்கையோட வளம் அவ்வளவு கொட்டி கிடக்கிறத வந்து பார்க்குறாங்க. இங்கே வியாபாரம் செல்லு வர்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சங்கிலி மன்னரை என்ன செய்யறாங்க அப்படின்னா கொன்னுடுறாங்க. கொன்னுட்டு இந்த யாழ்ப்பாணத்தை போர்த்துகீசியர்கள் கைப்பற்றிக்கிறாங்க. போர்த்துகீசியர்கள் கைப்பற்றி இந்த இடத்துல ஒரு சதுர வடிவத்தில் ஒரு பிரம்மாண்டமான கோட்டையை வந்து கட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க பாருங்க, இது வந்து ஒரு மண்டபம். இது வந்து ஒரு பெல் மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க, மணி மண்டபம். அதாவது ஒரு பெல்லு கட்டி விட்டுருக்காங்க, ஏதாவது ஒன்றா பெல் அடிக்கிறதுக்கு. இன்றைக்கி காலமரத்தில் உடஞ்சி விழுக போகுது அப்படிங்கிறனால பாதுகாப்புக்கு வந்து வச்சிருக்கிறாங்க. ஏதாவது முக்கிய அறிவிப்பு கொடுக்குன்னா இங்கே வந்து மணி அடிப்பாங்க, அந்த மாதிரி. சரி, சங்கிலி மன்னனை கொண்டு போர்த்துகீஸ் வந்து இங்கே வந்துட்டாங்க. வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, போர்த்துகீசியர் நீங்கள் ஐரோப்பியர்கள் நீங்கள் இந்தியாவிலேருந்து எங்கேனாலும் எடுத்துக்கோங்க, அவர்களுடைய நல்ல முக்கியமான கோட்டைகள் எங்கே கட்டுவாங்கன்னா கடற்கரை ஓரத்தில் தான் வந்து கட்டுவாங்க. ஊருக்குள்ள கட்ட மாட்டாங்க. ஏன்னா மக்கள் புரட்சி வந்துருச்சுன்னா நம்மளே போட்டு தள்ளிடுவானுங்க திடீர்னு நம்ம பட. ஏன்னா அவங்க வந்து வாணிகம் மெயினாக பண்ணுறதே வந்து கப்பலில் தான். அப்போ கப்பலை வந்து நிற்கிற மாதிரி வந்து பண்ணணும். அதெல்லாம் இங்கே பாருங்க, கடலை ஒட்டி தான் இது முழுக்க கட்டப்பட்டிருக்கு, இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கு. போர்த்துகீசியர் காலம் சொல்லப்படுற நம்ம ஊர் தரங்கம்பாடியில் இருக்கிற கோட்டை, இன்னும் நிறைய கோட்டைகள். நீங்கள் பிரிட்டிஷ் எந்த கோட்டை இருந்தாலும் பாருங்கள், எல்லாமே இதில் தான் வந்து கட்டப்பட்டிருக்கும். பீரங்கி தளம் ஆல்ட்ரி பாயிண்ட் கரெக்டாக இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் வந்து பீரங்கி வச்சுருவாங்க கோட்டையை சுற்றி. அங்கே பீரங்கி, அங்கே பீரங்கி, அங்கே பீரங்கி, அப்படியே வரிசையாக பீரங்கிகளை வச்சு பாதுகாப்புக்காக வந்து இங்கே வந்து வச்சுருவாங்க. போர்த்துகீசியர்கள் இந்த கோட்டையை வந்து கட்டுறாங்க ஆயிரத்தி அறநூற்றி இருபது அந்த காலகட்டங்களில். இந்த கோட்டையை நல்லா ஒரு சதுர வடிவத்தில் கட்டி இந்த இடத்துல இருக்கிறாங்க, வாணிகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கர்மா is boomerang அப்படின்னு சொல்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வர்றாங்க ஒல்லாந்தர்கள். ஒல்லாந்தர்கள் அப்படின்னா யாருன்னா டச்சுக்காரங்க. அவங்க வந்து இவனை போட்டு தள்ளிட்டு, போர்ச்சுகீஸை போட்டு தள்ளிட்டு, போர்த்துகீஸ் வந்து சங்கிலி மன்னனை தமிழ் மன்னனை போட்டு தள்ளிட்டு அவர் இந்த இடத்த பிடிச்சார். அதுக்கப்புறம் டச்சுக்காரங்க வந்து போர்ச்சுகீஸை அனுப்பிச்சு விட்டுட்டு அவங்க இந்த கோட்டையை வந்து கைப்பற்றிக்கிறாங்க. ஏன்னா இது நல்லா இருக்குது, மிக முக்கிய வளமான ஒரு நாடு அப்படிங்கிறதுனால. நீங்கள் அப்படியே இந்த வியூவில் பார்த்துட்டு வாங்க. இங்கே பாருங்க, இது முழுக்க அப்படியே பீரங்கி மேடைகளாக இருக்குது. சரி, ஒல்லாந்தர்கள் இங்கே வந்து வந்துடுறாங்க. அவங்க தான் இந்த கோட்டையை கிட்டத்தட்ட சதுர வடிவத்திலிருந்து இப்போ இருக்கக்கூடிய ஐங்கோண வடிவத்தில் வந்து கட்டுறாங்க. அதாவது ஒரு பெண்டகன் வடிவத்தில் வந்து கட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இடம் இயற்கையாகவே ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான ஒரு இடம். ஏன் அப்படின்னா இதை சுற்றி அகழிகள் வந்து அமைக்கிறாங்க. அகழிகள் அமைச்சு மூணு பக்கமும் இப்போ பார்த்தீங்கன்னா இது நிலம். எப்படி இப்போ காட்டுறது, இங்கே பாருங்க, நிலம், அந்த பக்கம் நிலம், அந்த பக்கம் லேண்டு, இந்த பக்கம் கடல், ஒரு பக்கம் கடல், மூன்று பக்கமும் கட நிலத்தாலையும் ஒரு பக்கம் கடலாலையும், அப்படியே அந்த நிலமாக இருந்தாலும் அதுக்குள்ளே கூடி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அகழிகளையும் மிக பிரம்மாண்டமாக செஞ்சாங்க இந்த கோட்டையில். உள்ள பாருங்க, இது ரெண்டாம் முதலடுக்கு பாதுகாப்பு. அதெல்லாம் முதல் கோட்டைக்குள்ளே அங்கேருந்தே வர முடியாது, அந்த முதலடுக்கு பாதுகாப்பு. அதையும் தாண்டி வந்தால் அகழி, அகழியில் முதல்ல இருக்கும், முதலையை விட்டு கொண்டு விடுவானுங்க. அதையும் தாண்டி வந்தால் இந்த இரண்டாம் கட்ட பாதுகாப்பில் இங்கே பீரங்கி வச்சிருப்பாங்க. அப்போ மிக மிக வலிமையாக, மிக மிக நுணுக்கமாக, மிக மிக நுட்பமாக இந்த கோட்டையை வந்து பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா, இங்கெல்லாம் பீரங்கி இது இருந்திருக்கும். இது பீரங்கி இல்லை, இங்கே வந்து ஒரு வாட்ச் டவர் இருக்கும். இந்த இடத்துல வாட்ச் டவர், இந்த இடத்துல அன்றைக்கி ஒரு போர் வீரர் நின்றுட்டு அப்படியே ஒளிஞ்சுன்னு பார்க்குற மாதிரி. அகழி பாருங்க, எவ்வளோ பெரிய அகழியாக இருந்திருக்குன்னு. அகழியிலிருந்து அப்பப்போ தப்பிச்சு போகிறதுக்கும் ரெண்டு மூணு வழிகள் பாதைகள் வந்து இருந்திருக்கு. அந்த காலத்தில் அப்படியே வேணும்னா தூக்கிக்கிறது, வேணும்னா இறக்கிக்கிறது, அந்த மாதிரி பாதைகளும் அங்கே வந்து இருந்துச்சு. நிறைய இடங்கள் இந்த மாதிரி வந்து இங்கே இருந்ததுங்க. சரி, இப்போ திரும்ப வரலாறுக்கு வந்து வருவோம்.
ஒல்லாந்தர்கள் இந்த கோட்டையை ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து கட்டினாங்க. இப்போ இருக்கக்கூடிய வடிவத்தில் கட்டி மிக மிக முக்கியமான ஒரு வணிகத்தலமாக அவங்களுடைய பாதுகாப்பு தலமாக வந்து வச்சுருந்தாங்க. வழக்கம் போல் கர்மாயிஸ் பூமராங் அவங்ககிட்ட இருந்து வந்து பிரிட்டிஷ்காரங்க நல்லா இருக்கே டக்குன்னு அடிச்சு ஆயிரத்தி எழுநூறுகளில் அவங்க ஆட்டையை போட்டாங்க. இந்த இடம் முழுக்க அவங்க கைப்பற்றி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அப்புறம் தான் யாரும் இல்லையே. இந்த இடம் வந்து வாணிகத்துக்கும் அவங்களுடைய நிர்வாகத்துக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு இடமா யாருக்கு டச்சுக்காரங்களுக்கு இருந்துச்சு, போர்ச்சுகீஸுக்கு இருந்துச்சு. ஆனால் ஆங்கிலேயர்களுக்கு இது வந்து வெறும் பாதுகாப்புக்கு மட்டும் இருந்தால் போதும், நிர்வாகத்துக்கு வெளியே கட்டிக்கலான்னு தரையில் ஒரு கோட்டையை வந்து அங்கே கட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆங்கிலேயர்கள்ட்ட தான் இருந்தது. அதுக்கப்புறம் சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இங்கே சுதந்திரம் வந்து கிடைச்சது. அதுக்கப்புறம் இலங்கை அரசுகிட்ட வந்துருச்சு. அதுக்கப்புறம் உள்நாட்டு போர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். புலிகளிடம் இந்த கோட்டை இருந்தது. இந்த கோட்டையில புலிகள் வந்து கைப்பற்றி வச்சிருந்தாங்க. அவங்க இலங்கை அரசுக்கு எதிராக போரிட்டாங்க. அதுக்கப்புறம் இலங்கை அரசு மீண்டும் இந்த கோட்டையை கைப்பற்றுச்சு. மறுபடியும் புலிகள்கிட்ட போச்சு, மறுபடியும் இலங்கை அரசுகிட்ட வந்துருச்சு. இதுக்கப்புறம் போர் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த இடம் இந்த இவங்க தொல்லியல் துறைக்கு கீழே வந்து வந்துருச்சு. இன்னைக்கு அவங்க தான் இதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கோட்டையோட ஒரு வரலாறு பார்த்தோம். இப்போ சுற்றி மற்ற இடங்களை உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து ஆங்கிலேயர்கள் காலத்தில் கட்டப்பட்ட மிக மிக முக்கியமான ஒரு இடம். ஏன்னா இது வந்து ராணிக்காக வந்து கட்டப்பட்டதா வந்து சொல்கிறாங்க. ஆங்கிலேய முக்கிய தளபதிகள் வந்தால் தங்கக்கூடிய இடம் இது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக தெரியும், நல்லா பிரம்மாண்டமாக இருந்திருக்கு. ஆனால் காலமாட்டத்தில் அப்படியே டக்கு டக்குற இந்த போர் நடந்த சமயங்களில் நிறைய இடங்கள் உடஞ்சு போச்சு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி முதல் டச்சு சின்னதாக பில்டிங்கை வந்து Jaffna ஃபோர்ட்டுக்குள்ள கட்டினாங்க மிலிட்ரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ்க்காக. அதுக்கப்புறம் இது பிரிட்டிஷ்னால மாற்றப்பட்டிருக்கு குயின்ஸ் ஹவுஸாக. உள்ளுக்குள்ளே கூடி பாருங்க எப்படி இருக்குன்று. முழுக்க செங்கல் தாங்க, செங்கலை வச்சே தான் கட்டியிருக்கிறாங்க. ஆனால் நல்லா உயரமாக வந்து கட்டப்பட்டிருக்கிறது தான் பார்த்தா தெரியுது. நிறைய அறைகள் வந்து இருந்திருக்கு. அதுக்கான கதவுகள் அந்த காலகட்டத்தில் இருந்த கதவுகள் இது எல்லாமே. ஆ நான் இந்த சொல்ல மறந்துட்டேன்ல, இது வந்து நிறைய இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நம்ம ஊரில் மாதிரி கருங்கற்கள் கிடைக்காது. ஏன்னா இது இது வந்து கடற்பகுதி, நிறைய கிடைக்காது. அதனால என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த இந்த போர்த்துகீசியர்கள் காலகட்டங்களில் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, இந்த நல்லூர் கந்தசாமி கோயிலை வந்து உடைச்சு அந்த கற்களை எடுத்து வந்து பண்ணாங்க. அப்போ இருந்த சிற்றரசர்களும் மக்களும் வந்து போய் கேட்குறாங்க, கோயிலை உடைக்காதீங்க, உங்களுக்கு தேவை கல்லு தானே, நாங்கள் கொண்டு வர்றோம், பக்கத்து பக்கத்து தீவுகள் இருக்கு, நாங்கள் போய் எடுத்துட்டு வரோம்னு சொல்லி அவங்க போய் அங்கே இருக்கக்கூடிய நிறைய கற்களை எடுத்துட்டு வந்து இந்த கோட்டை முழுக்க கட்டப்பட்டதாக தான் வரலாறுகள் இருக்கு. நல்லா குளுமையா இருங்க, அப்படி வந்து இப்படி உட்காந்துக்கலாம். ஆ இங்கே வந்து மிக மிக முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த கோட்டை முழுக்க தண்ணீருக்கு ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா ஒரு மழை தண்ணி பெய்யுது, இல்லை ஏதாவது ஒரு தண்ணி வெளியே போகணும்னா கோட்டையிலிருந்து அகழிக்கு போகிற மாதிரி எல்லா இடங்களையும் அமைப்புகள் வந்து வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே அகழிக்கு போகக்கூடியதாங்க. பாருங்க, அங்க தண்ணி விழுகுது, அது வந்து இங்க விழுகுது. இந்த மாதிரி ரொம்ப அற்புதமா வந்து இதோட கட்டிட அமைப்பு வந்து பண்ணப்பட்டிருக்கு.
நிறைய அறைகள் வந்து இருந்திருக்கு. எந்த அறைகள் மு அதாவது கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆயுத சேமிப்பு இருந்துச்சு, ஆயுத கிடங்கா இருந்துச்சு, இது அந்த அறையாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. எக்ஸாக்டாக இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன ரூம்ல இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் எதுக்காக பயன்படுத்தப்படுது அப்படின்னு தெரியல. இது ஒரு நல்ல விடயம் என்ன அப்படின்னா, இலங்கை அரசாங்கம் இப்போ வந்து இதை மறுசீரமைச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு நல்ல விடயம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு ரூமுங்க, நம்ம தங்கக்கூடிய ஒரு இடமா வந்து இருந்திருக்கும். பாருங்க, எல்லாமே இந்த கடலில் கிடைச்ச கல் தான். இது வந்து அன்றைய காலகட்டத்தில் ஒரு தூக்கு மேடைங்க. இது வந்து ஒல்லாந்தர்கள் காலம், அதாவது டச்சு பீரியடில் இந்த இடத்த என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது வந்து ரொம்ப ஆழமான ஒரு கிணறு, சரிங்களா. நான் அன்னைக்கு வந்து தப்பு பண்ணிட்டேன், அல்ல இந்த அரசாங்கத்துக்கு நான் பிடிக்காதவன் அப்படின்னா என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு கட்டை மாதிரி வந்து வச்சிருக்கிறது, நான் போய் அதில் ஏறி நிற்கணும். ஒல்லாந்தர் என்ன பண்ணிடுவானுங்க, இப்படி ஓப்பன் பண்ணி விட்டா கிணத்துக்குள்ளே வந்து விழுந்துருவாங்க. உள்ளுக்குள்ளே படிக்கட்டு எதுவுமே வராது, உள்ளுக்குள்ளே விழுந்தா சாவலாம், சாவு. அது ஒல்லாந்தர்கள் காலத்தில். பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணிட்டாங்க, மேலே இந்த இடத்துல கயிறு மாதிரி கட்டி இந்த இடத்துல தூக்கு போடுறது. ஒல்லாந்தர்களுக்கு தமக்கு தேவையான இல்லாதவங்களை வந்து முடிக்கிறது மட்டும்தான் இது. ஆனால் பிரிட்டிஷ்காரங்களுக்கு மக்கள் மனசில் பயத்தை உருவாக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து இருந்தது. எதிர்த்து கோட்டைக்கு வெளியே இருந்து எல்லாம் பார்க்க முடியும். இன்றைக்கி இதை வந்து கட்டியிருக்கிறாங்க, ஒரு காலத்தில் பார்க்குற மாதிரி கொஞ்சம் இருந்திருக்கும், இன்னும் ஹைட்டாக கூட இருந்திருக்கலாம். அப்படியே தூக்கு போடுறாங்க மேலே, மக்கள் பார்க்கணும். தமக்கு எதிராக நான் தான் ஒரு பிரிட்டிஷ்காரன் வச்சுக்கோங்களேன், எனக்கு எதிராக நீங்கள் யாருமே கிளர்ச்சி பண்ணக்கூடாது அப்படிங்கிறக்க உங்கள் மனசில் பயத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக பிரிட்டிஷ்காரங்க இந்த இடத்துல தூக்கில் போட்டாங்க. இது வந்து ஒரு தூக்கு மேடை, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இந்த யாழ் கோட்டையில். இங்கே பாருங்க, இது எல்லாமே வந்து அன்றைய காலகட்டத்தில் சிறைச்சாலையாகவும் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, இது எல்லாமே ஒவ்வொரு ரூம் ரூமாக இருக்கா, இங்கே இங்கே அடுத்து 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 மொத்தமாக சிறைச்சாலைகள்ங்க இது எல்லாம். இந்த கோட்டையில நம்ம ரொம்ப கவனமாக வரணும். ஏன்னா இங்கே பாருங்க, இங்கே நிறைய பாம்புகள் இருக்குங்க. இங்க பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? ரொம்ப கவனமாக தான் இருக்கணும் இந்த கோட்டை. ஏன்னா இது நிறைய பராமரிக்க விட்டதுனால நிறைய காடுகளாக வந்து வளர்ந்துருச்சு. அதனால இந்த மாதிரி நிறைய உயிரினங்கள் வந்து இருக்கும், அது சகஜம்தான். ஆனால் நம்ம தான் பார்த்து கவனமாக வந்து போகணும். நீங்கள் இந்த யாழ் கோட்டைக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமே அதிகாலையிலே வந்துடணும். ஏன்னா மணி இப்போ வந்து ஒரு பத்து தாங்க வந்து ஆகுது. ஆனால் வேர்த்து ஊற்றி பார்க்க உள்ள வெயில் அவ்வளவு. ஏன்னா கடலோரத்தில் இருக்கிறதுனால அதிக அளவுல வந்து நமக்கு வந்து வெயில் தெரியுதுங்க. பா முருகா. சரி, இப்போ இந்த கோட்டையோட மற்ற இடங்களை பார்க்கலாம், வாங்க போகலாம். இங்கே பாருங்க, இந்த அமைப்பு உங்களுக்கு தெரியுதா? இது வந்து கடலோட கலக்கிற மாதிரி அன்றைய காலகட்டத்தில், யார் காலத்தில், போர்த்துகீஸ் காலத்துலேயும் டச்சு காலத்துலேயும் கடலோட கலக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் உள்ளுக்குள்ளே வர முடியாது, சரிங்களா? பிரிட்டிஷ்காரங்க அதுக்கப்புறம் நமக்கு யாரும் அந்த அளவுக்கு பெருசாக எதிரிகள் இல்லை அப்படிங்கிறத என்ன செஞ்சுட்டாங்க, அங்கே வந்து ஒரு ரோடு மாதிரி வந்து அமைச்சு அப்படியே வந்து உள்ளே வந்து வச்சுட்டாங்க. அதனால் பிரிட்டிஷ் காலத்தில் தான் அந்த ரோடுகள் வந்து வந்துருச்சு கடலோரத்தில் ஒட்டி. அதனால தான் இல்லைன்னா எப்படி இருக்கும்னா, இந்த கோட்டையோட வாசல் வந்து அந்த அலைகள் வந்து அடிக்கும், கடலோட அலைகள் வந்து இதை வந்து தொட்டுக்கிட்டு இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரங்க வந்து மாற்றிட்டாங்க.
இந்த இடத்துல உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையாக வந்து தெரியும். இங்கே பாருங்க, இங்கே ஒரு கிணறு இருக்குது. இந்த கிணறுக்கு பேர் வந்து துலா கிணறு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீர் இறைக்கிறது, உள்ளுக்குள்ள விட்டு தண்ணி எடுக்கிறதுக்காக வந்து வச்சுருக்காங்க. ம் இதில் தண்ணி எடுத்துக்கிறது, இங்கே தண்ணி எடுத்துக்கிறது, இங்கே தொட்டி, இங்கே தண்ணி தொட்டி, அந்த மாதிரி தண்ணி சேர்த்து வைக்கிறதுக்காக இந்த இடங்கள் எல்லாமே வைக்கப்பட்டிருக்குங்க. இங்க பாருங்க, இந்த கயிறு, இந்த கயிற்று தான் வாளியை கட்டி உள்ளே இறக்கிறது. ம் இப்படி இந்த இடத்துல தண்ணி எடுத்துருக்குறாங்க. நேர்த்தியாக வந்து கட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மிக மிக அகலமாகவும் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி வந்து இருக்கு. அதாவது பீரங்கியோட குண்டே வந்து தாக்குனாலும் நமக்கு எதுவும் ஆகாத மாதிரி கதவு இருந்துச்சுங்க. இதுக்கு பிரம்மாண்டம். ஏன்னா முதல் கதவு, அங்கே ஒரு கதவு, அந்த மாதிரி. இன்னைக்கு அந்த கதவுகள்லாம் இல்லை. இது இந்த கதவு வைக்கிறதுக்கான அந்த குந்தாணிகள்லாம் இது இருந்த கதவுகள் இல்லை, காணாம போச்சு. இரும்புன்றதால எடுத்து உடச்சிருப்பானுங்களோ இருக்கலாம். இந்த கோட்டை முழுக்க வந்து பார்த்துருப்பீங்க. மிக பிரம்மாண்டமான ஒரு வரலாறுகளையும் நீங்கள் பாருங்க. மிக பிரம்மாண்டமாக இருங்க. நிறைய இடங்கள் இந்த கோட்டையில வந்து பார்க்கறதுக்கு நிறைய வரலாறுகளும் இருக்குது. நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோவில், அதாவது இந்த கோட்டையில் இவ்வளோ இடங்கள் இருக்குது, இவ்வளோ வரலாறுகள் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரிய வரும். இந்த வீடியோ நம்ம இலங்கை பயணத்தோட ஒரு காணொலி தான். தொடர்ந்து நம்ம இலங்கை பயணம் முழு முழுக்க வந்து பயணிக்க போகிறோம் ஆட்டோவில். உங்களுடைய ஆதரவை இலங்கை பயணத்துக்கு கொடுங்க. இப்போ நான் அடுத்த இடத்துக்கு போகிறேன். அதுக்கு முன்னாடி வெயில் கொள்ளுது. உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். ஐஸ்கிரீம் அடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி.